ஏனுங்க, சப்பாத்தி தக்காளி தொக்கு நல்லா இருக்குங்களா? இல்ல குருமா வைக்கலாமா? அடி, தக்காளி இருந்தா சீக்கிரமா போட்டு தக்காளி தொக்கு வச்சிரு. குருமா வைக்கலாம் லேட் ஆகும்ல. எனக்கும் ரொம்ப பசிக்குது. நான் சப்பாத்தி சுட்டி தான் கொடுத்து அனுப்பே. தானே நம்ம நிம்மதியா சாப்பிட முடியாதே. எது செஞ்சாலும் பக்கத்து வீட்டுக்கு பங்கு வச்சு தான் திங்க முடியும். என்னடி வாய் திறந்துட்டு இப்படி நிக்கிற? ஒன்னும் இல்லக்கா, சும்மாதான்.
ஏனுங்கண்ணா, என்ன பொண்டாட்டி காணா?
அதானப்பா, ஒன்றரை ஒன்றடி இந்த கூட்டத்துல எல்லாம் எங்க போனா?
ஏக்கா அங்க வாரு, உன்ற வீட்டுக்காரு உமா வீட்டுக்காரு ஒரு தினுசா நிக்கிறத. ஏக்கா இந்த கொண்டை கொஞ்சம் தள்ளி வைக்கா. ஏனுங்க காலையில இருந்து தேடிட்டு எங்க போயிட்டு வரீங்க?
நான் எங்க போனா உனக்கு என்ன?
எது?
ஆ, பொண்ணு பார்த்துட்டு வரேன்.
பொண்ணா? பொண்ணா யாருக்கு பாத்துட்டு வரீங்க?
இந்தா பக்கத்துல நிக்கிறானே அவனுக்கு தான்.
உமா வீட்டுக்காருக்கா? அட லூசு மனுஷா, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல.
குஷ்பக்கா, எனக்கு கல்யாணம் ஆனது உண்மைதான். என்ற பொண்டாட்டி தான் செத்து போயிட்டாளே.
என்னது, உமா செத்து போயிட்டாளா? ஏக்கா என்னக்கா சொல்றாங்க? ஏய் என்னடி இப்படி சொல்றாங்க? ஐயோ ஐயோ, என்கிட்ட வந்து காபி கேப்பாளே, ரசம் கேப்பாளே, சோறு கேப்பாளே, இனிமேல யாரு வந்து என்ன கேப்பா?
அண்ணா, இவங்க நல்லா அழுகுறாங்கல்ல.
யோ, இவளுங்க அழுகிறதுல மட்டும் ஸ்பெஷல் இல்லையா, எல்லாத்துலயும் ஸ்பெஷல் தான்.
ஏக்கா என்கிட்ட காலையில கூட சப்பாத்தி கேட்டாளேக்கா, அவளுக்காக தான் நான் சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். அட எல்லாரும் இங்க நின்னு என்ன கூட்டமா பேசிட்டு இருக்கீங்க? ஏ உமா, ஏ உமா, எப்படி உயிரோட வந்த?
சிவா, இந்த பொண்ணு நல்லா இருக்கான்னு பாரு.
அண்ணா, இது ஒரு பழைய பீஸ்ண்ணா.
என்ன பழைய பீஸா? யார் பார்த்து என்ன சொல்றீங்க? ஏ உமா, உன் வீட்டுக்காரர் இப்ப தானே உன்னை செத்து போயிட்டேன்னு சொன்னா. உமா, உனக்கு ஒண்ணும் இல்லையே, நல்லா தானே இருக்க? என்னது, நான் செத்து போயிட்டேன்னு சொன்னாங்களா? அட பாவி மனுஷா, அட பாவி மனுஷா. யோ, நான் உயிரோட தானேயா இருக்கேன், செத்து போயிட்டேன்னு சொன்னியா படு பாவி.
நீ இன்னும் செத்து போலையா? செத்து போயிட்டியோன்னு நினைச்சேன்.
யோ, என்னையா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி பேசிட்டு இருக்கிற? நாத்த கொட்டல புடுங்குது. யோ, குடிச்சிருக்கியா நீ?
அண்ணா, இந்த பொம்பளைய ஏன் சட்டையை புடிச்சிட்டு இருக்காங்க?
இங்க பாருமா, எங்க சிவாவுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறோமாக்கோ, இப்படி எல்லாம் சட்டையில போடக்கூடாது.
என்ன பொண்ணு பாக்குறீங்களா? கட்டின பொண்டாட்டி உயிரோட நான் இருக்கிறேன், என்ன போய் பொண்ணு பாப்பீங்க பொண்ணு? ஏக்கா இங்க என்னக்கா நடக்குது? தலை வலிக்குதுக்கா. ஏக்கா குஷ்பகா, இங்க பாத்தியா, உன் வீட்டுக்காரர் என் வீட்டுக்காரர் பொண்ணு பாக்குறாராமா.
ஏமா அந்த குண்டாமாட்ட போய் என்னமா பேசிட்டு இருக்கிற?
இது குண்டம்மாவா? யோ, தண்ணி அடிச்சிருக்கே நீ?
தண்ணியா? அது தண்ணின்னு எல்லாம் சொல்லி கேவலப்படுத்த கூடாது. நாங்க கொஞ்சமா விஸ்கி அடிச்சோம்.
அண்ணா, விஸ்கி இல்லண்ணா, ரம்மு.
எவ்வளவு திமிரா பேசுறான் பாரு.
சிவா, விஸ்கி தான்.
சிவா, இந்த பொம்பளை எதுக்கு என்ன அடிச்சிச்சு?
பொம்பளையா? யோ வீட்டுக்குள்ள வாயா, நான் யாருன்னு காமிக்கிறேன். யோ உமா, உன்ற புருஷன் என்ற புருஷனும் நல்லா தண்ணி அடிச்சு வந்துருக்காங்க. உன் புருஷன் என் புருஷன் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லி எத்தனை டைம் சொல்றது? இதை கூட பார்க்காம என்னடி பண்ணிட்டு இருக்கிற? வீடு வீடா கடன் வாங்குறதே ஒரு வேலையை வச்சிட்டு இருக்கிற. என்னக்கா நீ இவங்களோட சேர்ந்துட்டு இப்படி பேசுற? பேசாம உன் வீட்டுக்கார கூட சேர்ந்து சேர்ந்து இந்த ஆள் பாரு குடிச்சு குடிச்சு பைத்தியமாட்ட பேசிட்டு இருக்கிறான். யோ வீட்டுக்குள்ள வாயா.
சிவா, அந்த பொம்பளை என்னை வீட்டுக்குள்ள கூப்பிடுது, என்ன எதுவுமே கெட்டு வர என்ன?
அடக்கடவுளே, அந்த அண்ணன் என்ன சுயநலமே இல்லாத மாதிரி பேசிட்டு போறாரு. யோ வாயா வீட்டுக்கு.
நோ, நான் வர மாட்டேன். நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
என்ன உமா ஒன்றரை வீட்டுக்காரர் இப்படி பேசுறாரு? முப்பாத்தா ஓவரா தண்ணி அடிச்சிருக்குதுங்க, அத்தை இப்படி பேசுது. நான் நைஸா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். சப்பாத்தி சுட்டதும் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துரு சரியா? யோ, வாயா.
ஆஹா, நான் வர மாட்டேன்.
யோ ஒழுங்கு மரியாதை வந்துரு, இல்ல என்ன பண்ணுவ எனக்கு தெரியாது.
நான் வருவேன். எனக்கு கொஞ்சம் ரம்மு கிடைக்குமா?
வா உனக்கு கொடுக்குறேன்.
இல்ல, நீங்க சிரிச்சுட்டே கூப்பிடுங்க, அப்பதான் வருவேன்.
தலை எழுத்து. ச்சே, தண்ணி அடிச்சாலும் இப்படி இல்லாம பேசுவாங்க. <laughs> வீட்டுக்கு வரீங்களா? முப்பாத்தா சப்பாத்தி மறந்துடாத. எவ்வளவு பிரச்சனையானாலும் இந்த சப்பாத்தி விடுறாளா?